இத்தனை நாளா இவங்களோட ராஜ்யம் இருந்துட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறம் நம்ம மல்லி, வெண்பா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரா- அ இவங்க அதாவது அன்னபூர்ணி இவங்க மூணு பேரோட ராஜ்யம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. அ அடியே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் பண்ணிட்டு இருந்தீங்க. மல்லிக்கு சாப்பாடு கொடுக்காம அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பிரச்சனை பண்ணியிருக்கீங்க நான் இல்லாதபோது. நான் மட்டும் அன்னைக்கு இருந்திருக்கணும். உங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தண்டனை கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ கூட ஒன்றும் கெட்டு போல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மல்லியோட அதாவது இந்த வீட்டோட மொத்த அதிகாரமும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி கைக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதா ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா இனிமே உண்டு இல்லைன்னு பண்ண போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம மல்லியை கொடுமை பண்ணியிருக்காங்க. நம்ம மல்லியாச்சும் பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சு விட்டு போயிடுவாங்க. ஆனா அன்னபூர்ணி அப்படிப்பட்ட கேரக்டரா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. அவங்களுக்கு செம்ம கோவம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் பண்ண காரியத்தை எல்லாத்தையுமே கேட்டா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா பயந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே, நம்ம மல்லியை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைச்சா வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கொடுமை பண்ணியிருக்காங்களே, வெண்பா யாரு? தன்னோட சொந்த தம்பி பொண்ணு. அவளை வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இவ்வளோ கொடுமை பண்ணணும்? கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு மோட்டிவ் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம அன்னபூர்ணி வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது இங்க எப்படி அந்த மெடிக்கல் மிராக்கல் நடந்துச்சு, இந்த குடும்ப பொறுப்பு, சாவி கொத்து, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி கிட்ட வருது. அதெல்லாம் எப்படி நடந்துச்சு, என்ன ஏது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ஆஹ் அவர் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காரு. அவங்க அக்கா என்ன சொல்றாங்களோ அதை பத்தி அதன்படி வந்து செஞ்சுக்கிட்டு. ஆனா வித்யாமா இந்த இடத்துல மாஸ் என்ட்ரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி இங்க பாரு விஜய், என்னை வந்து பார்த்தீங்கன்னா நீ அம்மாவா நினைக்கிறியா இல்லையா அது மட்டும் சொல்லு, இல்லை அப்படின்னா நான் இப்போவே இந்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கிளம்பி போயிட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம கடைசியில விஜய் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க, என்ன பண்ணணும்னு நீங்களே சொல்லுங்கம்மா, என்ன சொன்னீங்கனாலும் நான் அதை வந்து பார்த்தீங்கன்னா செய்யறதுக்கு தயாரா இருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால. அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல சாவி கொத்தை எடுத்து வா விஜய் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த சாவி கொத்தை எடுத்துட்டு வர சொல்றாங்க. அதாவது கணக்கு வழக்கு, இந்த பணம், நகை, சொத்து இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா லாக்கர்ல வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த ஒரு சாவி கொத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வர சொல்றாங்க. அந்த சாவி கொத்தை எடுத்துட்டு வர சொல்லி நீயே உன் கையால மல்லி கிட்ட கொடு, இனிமே இந்த வீட்டோட மொத்த பொறுப்புமே வந்து பார்த்தீங்கன்னா மல்லி கிட்ட தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்னடா அது கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு அடிச்சான். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு இந்த ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும். ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் மிராக்கல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. மொத்த பதவியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லியோட கைக்கு போகும் அப்படின்றதையும் எதிர்பார்க்கலாம். இது மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பாசிட்டிவா அமையுமா அப்படின்னு கேட்டா ஒரு சில நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக அமையும். ஏன்னா அந்த சாவி கொத்து, அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே ஒரு லட்ச ரூபா ஆட்டையை போட்டு தன்னோட அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருக்கா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாவி கொத்தை வச்சு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக உள்ள இருக்கிறதெல்லாம் ஆட்டையை போட்டு மல்லி தான் ஆட்டையை போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை கட்டி விடுவாங்க. சரி, இப்படிலாம் இருக்கும்போது நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சாவி கொத்து கிடைச்சிருக்கு. அந்த ஒரு சந்தோஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருந்துட்டு இருக்கோம். ஆனால் ராஜேஸ்வரியும் ரஞ்சிதா வந்துட்டு இனிமேலும் இந்த மல்லியை விட்டு வச்சா வேலைக்காகாது, அவளோட கதையை முடிக்கணும், அவளை சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி வந்துட்டு நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பண்ணிடுவாங்களா, இல்ல நம்ம மல்லி, அன்னபூர்ணி, வெண்பா இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த ரஞ்சிதா ராஜேஸ்வரியை ஓட ஓட விரட்டுவாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.